ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் செவ்வாய்க்கிழமை அதுவுமா முருகருக்கு எப்படி வெத்தலை தீபம் போட்டு படையல் போட்டு நெய்வேத்தியம் வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செவ்வாய்க்கிழமை அன்று செவ்வாய் ஓரை நேரத்தில் முருகரை வழிபடுறது விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. காலையில் ஆறுலேருந்து ஏழு மணி வரைக்கும் செவ்வாய் ஓரை. அதனால் நான் காலையிலே எழுந்து வாசல் பெருக்கி கோலம் போட்டு, கோலம் வந்து நல்லா அரிசி மாவு கோலம் போட்டு வாசப்படிக்கு எல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சு காலங்காத்தாலே ரெடி பண்ணிட்டேன். அடுத்து எங்கள் வீட்லேயே வந்து வெத்தலை கொடி இருக்கிறதுனால வெத்தலை தீபம் போடுறதுக்கு எங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும்.
வெற்றிலை தீபம் போடுறதுக்கு ஆறு வெத்தலை, நல்லா சுத்தமான வெத்தலை, எந்த ஓட்டை இல்லாமல், புழு இல்லாமல், காஞ்சு போய் இல்லாமல் நல்லா சுத்தமாக இருக்க ஆறு வெத்தலையாக பார்த்து செடியிலேருந்து பறித்து எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிட்டேன்.
எதுக்கு முருகருக்கு வெற்றிலை தீபம் போடுறாங்க அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை அன்று செவ்வாய் ஓரையில் ஆறு வெத்தலைக்கு நல்லா மஞ்சள் குங்குமம் வச்சு பூ வச்சு விளக்கு ஏற்றி நெய் தீபம் ஏற்றி நெய்வேத்தியம் வச்சு வழிபடும்போது ஏழு வாரம் இல்லை ஒன்பது வாரம் நம்ம எண்ணிக்கைப்படி வச்சு வழிபடும்போது நம்ம நினைக்கிற காரியம் எல்லாம் கை கூடும் அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்போ எடுத்துகிட்டு வந்த வெத்தலை எல்லாம் நல்லா கழுவி சுத்தமாக மஞ்சள் குங்குமம் ரெண்டுத்துக்கும் வச்சுக்கணும். ஆறு வெத்தலைக்கும் இதே மாதிரி கழுவி ஒன்று ஒன்றா மஞ்சள் வச்சுட்டு பிறகு குங்குமம் வச்சுக்கணும். வெற்றிலை தீபம் போடும்போது ஆறு வெத்தலையில் விளக்கு ஏற்றணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. முடியாத நம்மளால் ஒரு வெத்தலையில் கூட மொத்தமாக ஆறு தீபம் வச்சுட்டு நடுவில் ஒரு ஒரு விளக்குல கூட நல்லா இலுப்பை எண்ணெய் ஊற்றி ஏற்றலாம் தீபம். அப்படி இலுப்பை எண்ணெய் வந்து ரொம்ப விசேஷமானது கடவுளுக்கு. இலுப்பை எண்ணெய் நம்மக்கிட்ட இல்லை அப்படின்ற பட்சத்தில் நெய்யில் வந்து விளக்கேற்றலாம். இப்போ பாருங்கள், மஞ்சள் குங்குமம் எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்த எல்லா வெற்றிலையும் ஆறு திசையில் அறுபடை வீடு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி நம்ம ஆறு திசையில் வச்சுட்டு, நான் அதுக்கு முன்னாடி வந்து ஓம் சரவணபவ கோலம் போட்டிருந்தேன் ஸ்டென்சில்ஸ் வச்சுட்டு. இப்போது அதை சுற்றி வந்து இந்த ஆறு வெத்தலையுங்களுமே வச்சுக்கலாம். ஆறு வெத்தலை சுற்றி வச்சு நடுவில் ஒரு முருகர் படம் வச்சு மேலே பூ வச்சுருந்தேன்.
இப்போ பாருங்கள், நான் வந்து ஆறு வெத்தலை வச்சுருக்கேன். சுற்றி ஒரே ஒரே இலுப்பு எண்ணெய் விளக்கு தான் ஏற்றிருக்கேன். ஆறு ஏற்றணும்னு அவசியம் இல்லை, ஒன்று கூட ஏற்றிக்கலாம். அந்த மாதிரி ஏற்றிட்டு எப்போவுமே வந்து நம்ம பிள்ளையார் கும்பிடணும். எந்த ஒரு நல்ல காரியம் தொடங்குறதுக்கு முன்னாடியும் பிள்ளையாரை கும்பிடணும். அதனால பிள்ளையார் படமும் நடுவில் வச்சுருக்கேன். ரெண்டு சைடு சரஸ்வதியும் லக்ஷ்மியும் வச்சுருக்கேன். அப்புறம் என் குலதெய்வம் வந்து குலதெய்வம் பானையில் வச்சுருக்கேன்.
இதில் இந்த வெள்ளை பூவுமே எங்கள் வீட்டு செடியில் தான் பூத்து இருந்துச்சு. அதனால எல்லா சாமிக்குமே எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தேன். முருகர் படம் பாருங்கள், வேல் வச்சுட்டு இவ்வளோ நல்லா அழகாக இருக்குது.
அவ்வளோதாங்க, இதோட படையல் போட்டுற வேண்டியதான். சாதம், சாம்பார், அப்பளம், வடை, பாயாசம் போட்டு படையல் வச்சுட்டு வாசல்லேருந்து துணை விளக்கு வச்சு தெய்வத்தை உள்ளே கூட்டிகிட்டு வரணும். அதுதான் நம்மளோட சிறப்பு.
உள்ளே வந்து இருக்கிற விளக்கு எல்லாத்துலேயும் ஃபஸ்ட்டு என்னோடய குலதெய்வ விளக்குல ஏற்றி வச்சுருந்தேன். இலுப்பை எண்ணெய் ஊற்றி ஏற்றிருந்தேன். அதை எடுத்துட்டு காமாட்சி அம்மா விளக்கையுமே ஏற்றிட்டு அடுத்து முருகருக்கும் இலுப்பை எண்ணெய் ஊற்றி வெற்றிலை தீபம் போட்டிருந்தேன் இல்லையா, அதுலேயுமே வந்து விளக்கு ஏற்றிட்டேன்.
செவ்வாய் ஓரை பூஜை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திப்போம்.